ஏதோ எடப்பாடி பழனிசாமி அதை கொஞ்சம் பணம் வச்சுட்டு போயிருப்பாங்க, கடன் இவ்வளவு இருக்காதுன்னு நினைச்சார். ஆனா நாங்க பாதிப்பால் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் 4000 ரூபாய் கொடுப்போம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு முழுவதும் மாநகரம் மற்றும் நகரங்களில் மார்ச் 2, 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை குறித்த விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கோபிசெட்டிபாளையம் மொடச்சூர் சாலையில் தனியார் திரையரங்கு அருகே திமுக சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினரும் திமுக கழக துணை பொதுச் செயலாளர் ஆ.ராசா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தின் முதலமைச்சர் கோட்டையில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார். திமுக பிறந்தநாள், பெரியார், அண்ணா பிறந்தநாள் செப்டம்பர் மாதம் வருகிறது. முப்பெரும் விழா கொண்டாடும் தகுதி திமுகவிற்கு மட்டுமே உண்டு. திமுக தலைவருக்கு இருக்கும் தகுதி இந்தியாவில் வாழும் எந்த தலைவருக்கும் இல்லை. மொழிக்காக இனம் காக்க 23வது வயதில் சிறைக்கு சென்ற தலைவர்தான் மு க ஸ்டாலின். கட்சியிலும் ஆட்சியிலும் படிப்படியாக வளர்ந்துதான் இன்று தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். இந்த அரசியல் பின்புலத்தில் இந்தியாவில் யாரும் முதலமைச்சராக இல்லை. முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது கொரோனா தாண்டவமாடும் நிலையில் ஆளுநர் மாளிகைக்கு செல்லும் போது மகிழ்ச்சி இல்லை. இதற்கு முன் இருந்த அரசில் கொரோனாவிற்கு பயந்து கொண்டு யாரும் வெளியே வரவில்லை. பிரதமர் கூட வெளியே வரவில்லை. கடந்த ஆட்சியில் 5 லட்சம் கோடி ரூபாய் கடனை வைத்து சென்றனர். கொரோனா ஒருபுறம், கடன் ஒருபுறம் இருந்த போது பொறுப்பேற்றார். ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு வருடத்தில் கடனை அடைத்துக் கொடுத்து வாக்குறுதியை நிறைவேற்றினார். பிரதமர் ஆகஸ்ட் வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இந்தியாவை காப்பாற்றத் துடிக்கும் ஒரே தலைவர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என பேசினார்.
தேர்தல் அறிக்கை சொன்ன என்ன சொன்னாரு? கொரோனா பாதிப்பால் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் 4000 ரூபாய் கொடுப்போம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு இல்ல, நல்லா கவனிங்க. அகில இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் கொரோனாவில் இறந்து போனால் இத்தனை ஆயிரம், பாதிக்கப்பட்டால் இத்தனை ஆயிரம், சிகிச்சை பெற்றால் இத்தனை ஆயிரம், அவ்வளவுதான். தேர்தல் அறிக்கை கொண்டு போய் கொடுத்தோம். அப்ப இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் சொன்னார், எல்லாம் சரி நீங்க எழுதிருக்கீங்க, கொரோனா பாதிக்கப்பட்டவனுக்கு மட்டும்தானே நிவாரணம், அது எண்ணிக்கையில குறைவுதான். ஆனால் கொரோனா காலத்தில் கடையெல்லாம் மூடணும்ல, முழு அடைப்பு. அந்த முழு அடைப்பில் சிகை அலங்காரம் செய்து கொள்கின்ற மருத்துவர்களை தொடங்கி கொத்தால் சித்தால இருந்து எல்லாம் நின்று போச்சே.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.